ஃபார்முலா ஆறு மாத மற்றும் ஒரு லிட்டர் எண்ணெய்
ஆவதும் பெண்ணாலே மனுஷன் அழிவதும் பெண்ணாலே, வாழ்வதும் பெண்ணாலே அவனே தாழ்வதும் பெண்ணாலே. ஆவதும்.
அனைவருக்கும் வணக்கம். உங்கள் தமிழ் மன்னன் கவிஞர் நாதன் ரகுநாதன். இன்று நமது அலைபேசி கவியரங்கிலே ஆவதும் பெண்ணாலே என்ற தலைப்பில் செங்கவி ஆ அருணாச்சலம் அவர்கள் கவிதை வாசிக்கிறார். கேட்டு மகிழுங்கள்.
அனைவருக்கும் இனிய அன்பு வணக்கம். நாதன் ரகுநாதன் அவர்கள் வழங்கும் உலக தமிழ் சேனல் மையம். கவிதை வாசிப்பது செங்கவி அருணாச்சலம், தமிழ்நாடு, திருப்பூர். கவிதையின் தலைப்பு ஆவதும் பெண்ணாலே. அகிலமே உன்னை அன்புடன் வள வணங்குகிறது. அமைதியாக கர்ப்பத்தை சுமந்து நீ எல்லோரையும் வளர்த்தாய். ஆண் இல்லை என்றால் பெண்ணும் இல்லை, அதே போல பெண் இல்லை என்றால் ஆணும் இல்லை. ஆல மரம் போல நீ இருப்பாய். அனைவருக்கும் நிழலும் பறவைகளுக்கு பழங்களும் கொடுப்பாய். அடர்ந்த மரத்தில் நிழலை நீ தருவாய். அதனால் மரம் வீழாமல் இருப்பதற்கு விழுதை தங்கி தாங்கி மரம் நிற்கும். ஆலமரத்தில் பறவைகள் கூடு கட்டி வாழும். ஆனந்த இசை மழையை உங்களிடத்திலே மரங்களிடத்திலே பொழியும். எங்கே போனாலும் இசை கேட்க முடியாது. அது மழை நீரை நம்பியே மரம் வாழும். நாம் சிறிதேனும் ஒரு மரத்திற்கு தண்ணி ஊற்றுகிறோமா என்றால் இல்லை. அது ஒரு குடும்பமாக நாம் சேர்த்து வாழ வேண்டும். ஏனென்றால் மூச்சு காற்றை மரங்கள் தான் நமக்கு தருகிறது. நிழல்கள் வெயில் காலத்தில் நிழலை நமக்கு தருகிறது. எல்லா விதத்திலையும் மரங்கள் குடும்பமாக நமக்கு உதவி செய்து வருகிறது.
எனவே மரங்களை நாம் காப்போம், வளர்ப்போம், பாதுகாப்போம், நீர் ஊற்றுவோம் என்று உங்கள் அனைவருக்கும் கவிதையின் சார்பாக வணங்கி வாழ்த்தி வேண்டி விடைபெற்றுக் கொள்ளுகிறேன். செங்கவி அருணாசலம், திருப்பூர், தமிழ்நாடு.